வணக்கம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாக தொடங்கியோருக்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குரு வாய்க்கும் பராபரமே அப்படின்றது ஒரு ஹைக்கூ கவிதை கிடையாது. Years together of research, deep meditation, அப்சர்வேஷன்ல தாங்கள் கண்ட உண்மைகளை நம்முடைய நன்மைக்காக நம்முடைய பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இதனுடைய பொருள், எந்த ஒரு நதி, கடல், அருவி போன்ற நீர்நிலைகள், அதோட கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயங்கள், அங்க அருள் பாலிக்கக்கூடிய இறைவன், இதை முறையா யார் போய் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையினுடைய நோக்கத்தை வழிகாட்டக்கூடிய ஒரு குரு அமைவாங்க அப்படிங்கிறது. இது போன்ற நம்முடைய பாரம்பரியம் சொல்லக்கூடிய மகத்தான உண்மைகள்ல நம்பிக்கை கொண்டு கோடிக்கணக்கான மக்கள் யாத்திரைகளுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி நானும் அப்பப்ப யாத்திரை போவேன். ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி ராமேஸ்வரம் கோவில் போயிருந்தேன். நானும் எப்பவுமே எல்லாரும் போல பத்தோட பதினொன்னா அங்க போய் சுவாமிக்கு என்னோட அன்பை அர்ப்பணிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச சில ஸ்தோத்திரங்களை பாடிட்டு எனக்கு வாழ்க்கையில வேணுங்கிற ஏற்றங்களை வேண்டிக்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். ஆனா இந்த முறை ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி எனக்கு வேற பல உண்மைகளை, காட்சிகளை காமிச்சாரு, வேற பல உண்மைகளை உணர்த்தினாரு.
இப்புனித திருத்தலத்தினுடைய மகத்தான சில விஷயங்களோட துவங்கி அதை ஃபாலோ பண்ணி சுவாமி எனக்கு உணர்த்தின விஷயங்களை உங்களுக்கு காட்சியா காமிச்சிருக்கேன். தொடர்ந்து பாருங்கன்னு அன்போட கேட்டுக்கிறேன். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியினுடைய ஸ்தல வரலாறு லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முற்பட்ட திரேதாயுகத்திலிருந்து துவங்குகிறது. ராவணனை வதம் செய்து சீதா தேவியை மீட்ட ஸ்ரீராமர் பிராமணனான ராவணனை வதம் செய்ததால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவ பூஜை செய்ய விரும்பினார். காசியிலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வருமாறு ஹனுமரை பணித்தார். ஸ்ரீ ஹனுமார் வருவதற்கு தாமதமானதால் கடல் மணலை கொண்டு சீதா தேவி சிவலிங்கத்தை உருவாக்கினார். அவ்வாறு ஸ்ரீராமரே பூஜித்து வழிபட்டதனால் அந்த சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்ற பெயர் ஏற்பட்டது. மேலும் பாரத தேசத்தில் அமைந்துள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் தமிழகத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு ஜோதிர்லிங்க ஸ்தலம் இதுவாகும். ஹிந்துவாக பிறந்த ஒருவர் எந்த கோவிலுக்கு தனது வாழ்நாளில் செல்கிறார்களோ இல்லையோ, எந்த யாத்திரைகளை மேற்கொள்கிறார்களோ இல்லையோ, காஷியும் ராமேஸ்வரமும் தல யாத்திரை மேற்கொண்டு வழிபட்டால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று நமது சாஸ்திரங்கள் இந்த வழிபாட்டை வலியுறுத்தி கூறியுள்ளன. யோக சூத்திரங்களை தொகுத்த ரிஷி பதஞ்சலி அவர்களது ஜீவ சமாதி இத்திருத்தலத்தின் நடராஜர் சன்னதியில் அமைய பெற்றுள்ளது.
நாக தோஷங்கள் விலகவும் யோகம் ஆன்மீக பாதையில் தேர்ச்சி பெறவும் பக்தர்கள் அவரை வழிபடுகிறார்கள். ஆதிசங்கரரால் சுவாமி சந்நிதியில் ஸ்பட்டிகலிங்கமும் தாயார் சந்நிதியில் ஸ்ரீ சக்கரமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தின் உலக பிரசித்தி பெற்ற மூன்றாவது பிரகாரம் ஆயிரத்து பனிரெண்டு தூண்களுடன் மிக கம்பீரமாக அமைந்துள்ளது. மனதை கொள்ளை கொள்ளும் இப்பிரகாரம் உலகின் மிக நீண்ட பிரகாரமாகும். உலகில் வேறெங்கும் காண முடியாத விதத்தில் இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் கோவிலுக்குள்ளேயும் அக்னி தீர்த்தமான கடலும் இங்கே அமைய பெற்றுள்ளது. இப்புனித தீர்த்தங்களில் நீராடி இறைவனை வழிபடுவதால் ஒருவர் கடுமையான பித்ரு தோஷங்கள் மற்றும் பூர்வ கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு வாழ்வில் ஆரோக்கியமும் செல்வ வளமும் வளர்ச்சியும் ஆன்மீக முன்னேற்றமும் அடைகிறார்கள். இத்திருத்தலத்திற்கு சாதாரண நாட்களில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களும் அமாவாசை மற்றும் இதர விசேஷ தினங்களில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அருள் ஆற்றல் குவிந்த தொன்மையான இத்திருத்தலத்தின் இன்றைய நிலைமை எப்படி உள்ளது என்று பார்க்கலாம். இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள நூத்தி எட்டு சிவலிங்க திருமேனிகளின் மீது அழுக்கேறி போன உடையும் நெல் எள் போன்ற தானியங்களின் சிதறல்களும் சந்தனம் குங்குமம் மலர்கள் போன்றவை சமர்ப்பிக்கப்படாத இந்த மூர்த்திகளை பார்க்கும் போது இங்கு நித்திய பூஜை நடப்பதில்லை என்பதை ஒருவர் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மேலும் இந்த பிரகாரம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் நீராடுபவர்கள் உடை மாற்றும் இடமாக மாறியுள்ளது. பக்தர்களே, நமக்கு தெரியுமா, கோயிலில் மூலவர் இல்லாமல் சுத்தி பிரகாரங்களில் இது போல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் சிவலிங்கங்களின் சப்த ரிஷிகளையும் நதிகளுடைய தேவதைகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சித்த புருஷர்களையும் ஆவாகனம் செய்திருப்பார்கள் என்று. அடுத்ததா இந்த ரெண்டாவது பிரகாரம் மட்டும் இல்லாம அங்க இங்கன்னு சொல்ல முடியாதபடி திருக்கோயில் முழுக்க அங்க அங்க எல்லா இடத்துலயும் பக்தர்கள் தாங்கள் குளிச்சு களைஞ்ச உடைகளை போட்டு வச்சிருக்காங்க. எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடற்பிறவி அவதாரம் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியிருக்கிறார். இதன் பொருள், அதாவது ஏழு கடல் மணலை கூட எண்ணிடலாம், ஆனா நான் எடுத்த பிறவியோட எண்ணிக்கையை எண்ண முடியாது. அத்தனை எண்ணற்ற பிறவிகளை பறந்து சலிச்சு போயிட்டேன், இந்த துன்பங்கள்ல இருந்து என்னைய விடுதலை பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறார். அப்படி எண்ணற்ற பிறவிகளுடைய வினைகளை தீர்க்க வந்த இந்த புனித தலத்துல நாம செய்வது நம்முடைய வினையை தீர்க்குமா அல்லது நம்முடைய வினையை மென்மேலும் சேர்க்குமா? உங்களோட சிந்தனைக்கே விடுறேன். அடுத்ததா சுவாமி சன்னதிக்கு வெளியில இருக்கக்கூடிய துவாரபாலகர்களை பாருங்க. உண்மையிலேயே அந்த சுவாமி ரெண்டு பேரும் அழற மாதிரி எனக்கு தோணுது. விபூதியும் குங்குமத்தையும் முகத்துல இருந்து தலையில கிரீடத்துல இருந்து உடல் பூரா அப்பி வச்சிருக்கோமே. உண்மையிலே உங்க குழந்தை மேல இப்படி எல்லாம் பூசுவீங்களா நீங்க?
மத்தவங்க செய்யறாங்கன்றதுக்காக நீங்களும் சிந்திக்காம செய்யலாமா இந்த மாதிரி? அடுத்ததா இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்தூண்கள், அதுல இருக்கக்கூடிய சிற்பங்கள், இதெல்லாம் எத்தனாயிரம் வருஷமா இங்க நின்னுகிட்டு இருக்கு நமக்காக நன்மை பண்றதுக்கு. நம்மள மாதிரி நம்முடைய எதிர்கால சந்ததியினரும் நன்மை அடைய வேணாமா? இப்படி ஸ்தூண்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் மேலெல்லாம் இப்படி விபூதியை குங்குமத்தையும் கொட்டி வச்சுட்டு வரமே, நம்மளோட பூஜை அறையில இருக்கக்கூடிய படங்கள் சுவாமி மேலெல்லாம் இப்படிதான் கொட்டுவோமா நம்ம வீட்டுல? சுவாமி சன்னதி மட்டும் இல்ல, தாயாருடைய சன்னதியில இருக்கக்கூடிய எட்டு மகாலட்சுமி தாயார்களும் அந்த ஸ்தூண்ல ரொம்ப அழுக்கடைஞ்ச புடவைகளும் காஞ்சு போன மலர் மாலைகளும் தூசியும் துப்புமா அப்படி மோசமா இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல தாயார் மற்றும் சுவாமி சன்னதிக்கு வெளியில ரெண்டு பேரு ராட்சசர்கள் மாதிரி நின்னுக்கிட்டு அங்க வரக்கூடிய பக்தர்கள்ட்ட ரொம்ப கத்தி உண்டியல போட்டு தட்டு தட்டுன்னு தட்டி சுவாமி ஒரு அஞ்சு செகண்ட் பார்த்து வழிபடுறதுக்கு முடியாம ரொம்ப அவமரியாதைப்படுத்துறாங்க. தனியார்களால நடத்தப்படக்கூடிய எத்தனையோ கோவில்கள், ஆன்மீக யோக மையங்கள்ல வரக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய மன அமைதியை வளர்க்கிற விதத்துல, சந்தோஷத்தை வளர்க்கிற விதத்துல அங்க ஆர்கனைஸ் பண்றாங்க. அது போல இந்த கோயில் நிர்வாகமும் இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வேலை ஆட்களை நியமிக்கணும்னு சுவாமி தூண்டணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அடுத்ததா காஷி விஸ்வநாதரை கொண்டு வந்த ஹனுமரை இந்த அர்த்த மண்டபத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ரெண்டு இன்ச்சுக்கு அவர் மேல டஸ்ட் படிஞ்சு பழைய காஞ்சு போன மலர் மாலையும் அப்படி ஒரு அழுக்கும் படிஞ்சு அவர் இருக்காரு. அர்த்த மண்டபம்னா சுவாமிக்கு எதிரில் பக்தர்கள் வழிபடக்கூடிய இந்த மண்டபத்துல கீழெல்லாம் தண்ணி தேங்கி நிக்குது. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி வழிஞ்ச நீரா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தேங்கி இருந்தா எத்தனை காலத்துக்கு இந்த கோயில் தாங்கும்? ராமேஸ்வரம் கோவில்ல வழிபாடு முடிச்சுட்டு இந்த தீவுல ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களா வாழ்ந்துட்டு இருக்க சில பெரியவங்களை சந்திச்சு இந்த வீடியோ முழுக்க எழுப்பின கேள்விகள் இன்னும் சில கேள்விகளோடையும் அவங்கள அணுகினேன். அப்ப அவங்க சொன்ன பல தகவல்கள் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதுல சில விஷயங்களை இங்க ஃபர்தரா உங்களோட பகிர்றேன். அந்த பெரியவங்க சொன்னாங்க, இந்த கோயில்ல பூஜை பண்றதுக்கான உரிமை மராட்டிய பிராமணர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நாற்பது பேர் இருந்த இடத்துல இப்ப வெறும் பன்னிரெண்டு பேர் தான் இருக்காங்க. அதனால அவங்களால பல காரியங்களை செய்ய முடியாம போகுது. ஆயிரக்கணக்கான வருஷங்களா இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிய ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்களும் பல பக்தர்களும் இந்த கோயிலுக்கு ஏக்கர் கணக்கான நிலங்களை ராமநாதபுரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல விவசாய நிலங்களை தானமா கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து கொண்டு வந்த நெல்ல ஐம்பத்தி நாலு படி நெல்லு எவ்ரி சிங்கிள் டே ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் சுவாமிக்கு நைவேத்தியமா பண்ணுவாங்களாம். அப்படி நைவேத்தியம் பண்ண அந்த ஐம்பத்தி நாலு படி சாதத்தை இந்த ஊர்ல வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு மட்டை சாதம் சொல்லி நாலு நாவுக்கு கொடுப்பாங்க முன்னெல்லாம். இப்பெல்லாம் அது இல்லவே இல்லம்மா வழக்கத்துல.
இப்ப வெறும் கொஞ்சம் சாதத்தை பண்ணி சுவாமியில எல்லா இப்ப கொஞ்சம் சாதத்தை பண்ணி எல்லா சுவாமிக்கும் அதேவே நைவேத்தியமா காமிச்சிடுறாங்க. கோயிலுடைய நாலு மூலைகள்ல இருக்கக்கூடிய கணேஷாவுக்கெல்லாம் நைவேத்தியமே பண்றதில்ல. முன்னையில எந்த போக்குவரத்து வசதி இல்லாத காலத்துல இங்க இருந்து சில மைல்கள் தூரத்துல நடந்து போய் ஜடாயு தீர்த்தம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கெல்லாம் தினசரி நைவேத்தியம் பண்ணுவாங்க. இப்ப நிறைய போக்குவரத்து வசதிகள் இருந்தும் அதெல்லாம் நின்னு போச்சு. இந்த கோயிலோட சொத்து பத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானம் இல்லாம இங்க கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கையே மாசம் ரெண்டு கோடி ரூபாய் வருது. இந்த தொகையை இந்த கோயிலோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தினா கோயிலை எவ்வளவோ டெவலப் பண்ணலாங்கம்மா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மேலும் அந்த பெரியவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த தொகுதியோட எம்பி இவர் தான் இங்கிருந்து கிளம்பி போய் திருப்பரங்குன்றத்துல இந்த காரியத்தை பண்ணிருக்காரு, நாங்க ரொம்பவே மன அழுத்தத்துல இருக்கிறோம். இவர் அஞ்சு லட்சத்துக்கும் மேலான ஓட்டுக்களை வாங்கியிருக்காரு. இதுல ரெண்டு லட்சம் ஓட்டு அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களே கொடுத்திருக்காங்க. மீதி ரெண்டு லட்சம் ஓட்டு எங்களை மாதிரி மக்கள் நம்பி கொடுத்திருக்கோம். ராமநாதபுரத்துல இந்த கோயில் இல்லாம எத்தனையோ பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் இருக்கு. அவர் நினைச்சா இதெல்லாம் எவ்வளவோ டெவலப் பண்ணலாம், இவ்வளவு டூரிசம்கான வாய்ப்பு உள்ள பகுதியை இந்த மாதிரி வச்சிருக்காங்கன்ட்டு. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒண்ணுதாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. கங்கையை சுத்தம் பண்ணும், காஷி கோயிலோட நிலைமையை உயர்த்தணும்னு குஜராத்ல தன்னுடைய ரெகுலரான தொகுதியை விட்டுட்டு காஷியில போய் பாராளுமன்ற உறுப்பினரா நின்னு அந்த காரியங்கள் எல்லாம் சாதிச்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அது போன்ற ஒரு உயர்ந்த ஆத்மா இங்கேயும் வந்து இந்த நிலைமையை உயர்த்தணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ராமேஸ்வரம் கோயிலுடைய மேன்மைக்காக உங்களால முடிஞ்சா இந்த வீடியோவை பிறரோடையும் பகிருங்க. நன்றி, வணக்கம். ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலத்துக்கு மங்களம் உண்டாகட்டும்.